இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக ஒரு இயக்கம் எப்படி நட வேண்டும், ஜனநாயக ரீதியில் வெளிப்படைத்தன்மைகள் நடைபெற வேண்டும் என்று எடுத்துக்காட்டாக புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை நடத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை சற்று மாறுபட்டு அந்த கழக சட்ட விதியை தகர்த்தெறிகின்ற வகையில் தலைமை பொறுப்புக்கு வருகின்றவர்கள் எதற்காக புரட்சித் தலைவர் அவர்கள் இந்த சட்ட விதியை கொண்டு வந்தார் என்று சொன்னார். அவரை நீக்குகின்ற பொழுது லட்சம் லட்சம் அப்பொழுது தொண்டர்களாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தொண்டர்களாக இருந்தவர்கள் தொண்டர்களெல்லாம் புறந்தள்ளிவிட்டு பதினெட்டு மாவட்ட கழக செயலாளர் ஒன்று கூடி புரட்சித் தலைவரை நீக்குகின்ற அந்த செயலில் ஈடுபட்ட பொழுதுதான் புரட்சித் தலைவருடைய எண்ணத்தில் உதித்த அந்த சட்டம் அடிப்படை உறுப்பினர்களால் தான் தலைமை பொறுப்பிற்கு வருகின்றவர்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று அவர் வகுத்த திட்டம் ஐம்பது ஆண்டுகால வெற்றிகரமான பயணித்திருக்கிறது.